எழுபத்தேழாவது சுதந்திர தின தேசிய நிகழ்வு சுதந்திர சதுக்க வளாகத்தில் மறுமலர்ச்சிக்காக அணி திரள்வோம் எனும் துணிப்பொருளில் அபிமானமிக்க முறையில் இடம்பெற்றது.
ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු අග්‍රාමාත්‍ය සහ අධ්‍යාපන උසස් අධ්‍යාපන සහ වෘත්තීය අධ්‍යාපන අමාත්‍ය ආචාර්ය හරිනි අමරසූරිය මැතිණියගේ පැමිණීම.
சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுதந்திர தின வளாகத்திற்கு வருகை தந்திருந்தார்.
සේවා සේනාධිනායක අනුර කුමාර දිසානායක මැතිතුමාගේ සපැමිණීම.
ஜனாதிபதியின் கரங்களினால் தேசிய கொடி ஏற்றப்பட்டதன் பின்னர் அபிமானமிக்க தேசிய சுதந்திர தின நிகழ்வு ஆரம்பமானது.
මාතෘ භූමියේ ස්වාධීනත්වයේත් ස්වෛරී භාවයේත් බහුමික අඛණ්ඩතාවයේත් තිර පැවැත්ම වෙනුවෙන් දිවිපිදූ සියලුම ශ්‍රී ලාංකිකයින් අනුස්මරණය කිරීම සඳහා විනාඩි දෙකක නිශ්ශබ්දතාවයක් සුරකිමු.
சுதந்திர தின நிகழ்வை பார்வையிட பொதுமக்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தமை விசேட அம்சமாகும்.
ත්‍රිවිධ හමුදා සම්මාන මුරා පස්සේ කාප් අව.
தாய்நாட்டின் ஒருமைப்பாட்டுக்காகவும் ஐக்கியத்திற்காகவும் உயிர் தியாகம் செய்த சகல இலங்கையர்களும் இரண்டு நிமிடம் நினைவு கூறப்பட்டனர். அதன் பின்னர் ஜனாதிபதிக்காக முப்படையினரின் மரியாதை அணிவகுப்பு இடம்பெற்றது. அதனையடுத்து சுதந்திர தின நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி குறிப்பிடுகையில், வரலாற்றில் வழங்கப்பட்டதை விட சகல துறைகளிலும் முன்னேற்றமடைந்த மனிதாபிமானத்தில் நிறைந்த நாட்டை மக்களுக்கு வழங்க உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் கனவுகளை நனவாக்குவதற்கு ஒன்றிணையுமாறும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார்.
අද මම මේ රාජ්‍යයේ මහජන ඡන්දයෙන් පත් වූ ජනාධිපතිවරයා ලෙස මේ නිදහස් චතුරස්‍රයේ මේ අභිමානවත් ජාතික ධ්වජය ඉදිරියේ සිටගන්නේ නිදහසේ අනාගත අපේක්ෂාවන් නියෝජනය කරන මේ ඓතිහාසික බර දරාගත් ඔබගේම සහෝදරයා ලෙස මේ මොහොතේ ඔබත් මා සමග මා අසල එක්ව සිටගෙන සිටිනා බව මා විශ්වාස කරනවා.
இன்று நான் இந்த நாட்டு மக்களின் வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் சுதந்திர சதுக்கத்தில் அபிமானமிக்க தேசிய கொடியின் முன்னால் இருப்பது சுதந்திரமான எதிர்காலத்துக்கான யோசனைகளுடன் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சுமையுடன் உங்களது சகோதரனாக இச்சந்தர்ப்பத்தில் நீங்களும் என்னுடன் ஒன்றிணைந்திருக்கின்றீர்கள் என நான் நம்புகின்றேன். எமது பொருளாதார விடுதலைக்காக, சமூக கலாசார சுதந்திரத்துக்காக, நவீன பிரஜைகளாக அபிமானத்துடன் இந்த நாட்டில் வாழ்வதற்கான சுதந்திரத்தை ஏற்படுத்துவதற்காக ஒன்றிணைந்து செல்ல வேண்டிய பயணம் ஒன்று உள்ளது.
අපේ ආර්ථික නිදහස වෙනුවෙන්, අපේ සමාජ සංස්කෘතික නිදහස වෙනුවෙන් නූතන පුරවැසියන් ලෙස අභිමානවත්ව මේ රට තුළ ජීවත් වීමට අවශ්‍ය නිදහස නිර්මාණය කර ගැනීම වෙනුවෙන් එක්ව යා යුතු ගමනක්.
நீண்டகாலமாக அடிமை மக்களாக எம்மை பிளவுபடுத்தி நிர்வகித்தனர்.
කාලාන්තරයක් තිස්සේ යටත් වැසියන් ලෙස අප බෙදා වෙන්කර පාලනය කළ ජනවාර්ගික භේද, ආගමික භේද, කුල භේද පමණක් නොව දේශපාලන නියෝජිතයන් සහ ජනතාව අතර, ආයතන ප්‍රධානීන් හා ආයතන කාර්ය මණ්ඩල අතර, මගීන් සහ පොදු ප්‍රවාහනය මෙහෙවන්නන් අතර, රාජ්‍ය සේවකයන් සහ තම උවමනාවන් ඉටු කිරීමට එන පොදු ජනයා අතර, ගුරුවරුන් හා ශිෂ්‍යයන් අතර මේ ආදී මේ සෑම තැනක මුල් බැසගෙන ඇති අගති සෝදා හැර සමාජය පවිත්‍ර කළ යුතුව තිබෙනවා.
இனபேதம், மதபேதம், குலபேதங்கள் மாத்திரமன்றி அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் நிறுவன தலைவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் பயணிகளுக்கும் பொது போக்குவரத்து சேவைகளை நடத்துபவர்களுக்கும் அரசு சேவைக்கும் தமது சேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வரும் பொதுமக்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் என சகல இடங்களிலும் வேரூன்றியுள்ள தீமைகளை களைந்து சமூகத்தை தூய்மைப்படுத்த வேண்டியுள்ளது. மனிதனுக்கு இடையில் கௌரவம் அளித்தல், அன்பு செலுத்துதல், கருணை என்பன சகல மனிதர்களுக்கும் இடையிலான தொடர்புக்கு அடிப்படை என்பதை நாம் நமக்கே கூறிக்கொள்ள வேண்டும்.
නූතන ලෝකයට උරුම මානව ගරුත්වය, ආදරය සහ දයාව සියලු මිනිස් සබඳතාවයන්ගේ පදනම බව අප අපටම අවධාරණය කරගත යුතු තිබෙනවා.
இந்நாட்டின் பிரஜைகளாக மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம், அன்பு, அங்கவீனம், வயோதிபம், நோய் நிலைமை உள்ளிட்ட அவ்வாறான இயலாமைகளினால் எல்லைப்படுத்தப்படுவதற்கு நாம் இடமளிக்க கூடாது.
එසේම මේ රටේ පුරවැසියන් ලෙස මිනිසෙකුට හිමිවන ගෞරවය හෝ ආදරය ආබාධිත බව නිසා, වයෝවෘද්ධ බව නිසා, රෝගී බව නිසා හෝ එවැනි කිසිදු නොහැකියාවක් මත සීමා වීමට අප ඉඩ දිය යුතු නැහැ.
காலனித்துவத்திலிருந்து மீண்டு எழுபத்தி ஏழு வருடங்களை கடக்கும் நிலையில் நாடு என்ற அடிப்படையில் சுதந்திரம் தொடர்பில் புதிதாக அவ்வாறு சிந்திக்க முடியும். நாட்டுக்கு பொருளாதாரம், சமூகம், கலாசார சுதந்திரத்தை முழுமையாக வெற்றி கொள்ளும் செயற்பாட்டில் நீங்கள் நாம் அனைவரும் ஒரே போராட்ட களத்தின் போராளிகள் என்பதை நாம் அனைவரும் ஒன்றாக இந்த தாய்நாட்டுக்காக தொடர்ந்து முன்னெடுக்கும் சுதந்திர போராட்டமாக மேற்கொள்ள வேண்டும்.
යටත් විජිතවාදයෙන් මිදී වසර හැත්තෑහතක් සක්‍රමන රටක් ලෙස නිදහසට එන අපිට අලුතෙන් සිතිය හැකි වන්නේ එවිටයි. මේ නිසා අප මතක තබා ගත යුතුයි. රටට ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික නිදහස පූර්ණ ලෙස දිනා ගැනීමේ මෙහෙයුම තුළ ඔබ අප සියලු දෙනා එකම අරගල බිමක අරගලකරුවන් වන බව අප සියලු දෙනා එකාවන් මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් තව දුරටත් කළ යුතු නිදහස් අරගලයක් තිබෙනවා.
இந்த செயற்பாட்டில் எமது நாட்டுக்காக உணவு உற்பத்தியில் ஈடுபடும் விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கும் பங்குண்டு. அறிவை போதிக்கும் அந்த அறிவில் எதிர்கால பரம்பரையை கட்டியெழுப்பும் ஆசிரியர்களுக்கும் இதில் பங்குள்ளது. எமது நாட்டு மக்களின் சுகாதார நலனை பாதுகாக்கும் சுகாதார செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் உங்களுக்கும் அதில் பங்குண்டு.
මේ මෙහෙයුම තුළ අපේ ජාතියට ආහාර නිෂ්පාදනය කරන ගොවියන් හා ධීවරයන් ලෙස ඔබට එහි භූමිකාවක් තිබෙනවා.
எமது நாட்டு பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு பிரிவுக்கு அதன் பொறுப்புள்ளது.
අපේ ජාතියට දැනුම නිෂ්පාදනය කරන, ඒ දැනුමෙන් අනාගත පරම්පරාවන් පෝෂණය කරන ගුරුවරුන් ලෙස ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා.
எமது நாட்டின் சேவை பொறுப்பை முன்னெடுக்கும் உங்கள் அனைவருக்கும் முக்கிய பங்குண்டு. ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் முதல் மலைநாட்டில் தேயிலை கொழுந்து பறிப்பவர்கள், எங்களிலிருந்து தூரமாகி வெளிநாடுகளில் உள்ளவர்கள், தகவல் தொழில்நுட்ப துறையில் எமது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முயற்சிப்பவர்கள், சுற்றுலா துறையில் எமது நாட்டை மேம்படுத்த முயற்சிக்கும் உங்கள் அனைவருக்கும் ஒரு பங்குள்ளது.
අපේ ජාතියේ නිරෝගී බව සුරකින සෞඛ්‍ය සේවයේ ක්‍රියාධරයන් ලෙස ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා. අපේ පුරවැසි ආරක්ෂාව සහතික කරන පොලිසිය සහ ආරක්ෂක අංශ ලෙස ඔබට එහි වගකීමක් තිබෙනවා. අපේ රටේ සේවා ආර්ථික ශක්තිමත් කරන ඔබ සියලු දෙනාට එහි සුවිශේෂී භූමිකාවක් තිබෙනවා.
உலக பொருளாதார கட்டமைப்பில் நலிவடையாமல் அதன் ஒவ்வொரு அசைவிலும் நசுக்கப்படும் ஒடுக்கப்படும் அடிபணிந்தவர்களாக இன்றி பொருளாதாரத்தில் எமது சுதந்திரத்தை அடைய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தாய்நாட்டுக்காக அர்ப்பணிக்க வேண்டும்.
ඇඟලුම් කම්හල් සේවක සේවිකාවන්ගේ සිට කඳුකරේ තේ දලන ගැහැණුන්ගේ මිනිසුන්ගේ සිට අපෙන් දුරස්ව සිටමින් දුරු රටවල අප වෙනුවෙන් වෙහෙසෙන්නන්ගේ සිට තොරතුරු තාක්ෂණයෙන් අපේ රට ඉහළට ගෙන යාමට වෙරදරන සංචාර කර්මාන්තයෙන් අපේ රට ඔසවා තබන්නට වෙහෙසෙන ඔබ සැමට එහි භූමිකාවක් තිබෙනවා.
பொருளாதார சுதந்திரத்துக்கான போராட்டத்தில் எமது சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை நாம் எந்த வகையிலும் நாம் இரண்டாம் பட்சமாக பார்க்க தயாரில்லை. கலைஞர்களாக, எழுத்தாளர்களாக, ஊடகவியலாளர்களாக, கல்வியலாளர்களாக வெறுப்பு மற்றும் குரோதத்தால் மாசுபடுத்தப்பட்ட தேசத்தின் உயிர்ப்பை தூய்மைப்படுத்துவதற்காக விட்டு விலக முடியாத பொறுப்பு உங்களுக்குள்ளது.
ගෝලීය ආර්ථික පද්ධතිය තුළ දුබලයෙකු නොවි ඒ සෑම චලනයකින්ම තැලෙන පෑගෙන යටත් වැසියෙකු නොවි ආර්ථික තලය තුළ අපේ නිදහස සාක්ෂාත් කර ගන්නට නම් අප සියලු දෙනා එක්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් කැපවිය යුතුව තිබෙනවා.
எமது மத தலைவர்களுக்கு பாரிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்கால சந்ததியினரை வளர்க்கும் தாய்மார்கள், தந்தையர்கள் உங்களுக்கு முக்கிய வகிபாகம் உண்டு.
මේ ආර්ථික නිදහස වෙනුවෙන් අපි කරන අරගලය තුළ අපේ සමාජීය සංස්කෘතික නිදහස කිසිසේත්ම දෙවෙනි කොට සැලකීමට අප සූදානම් නැහැ.
அத்துடன் நாளை இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராகும் கல்வி பயிலும் இன்றைய மாணவர்களுக்கும் பங்குள்ளது. இந்த நாடு மீது எல்லையற்ற நேசத்தை கொண்டு உயிர் தியாகம், இரத்தம், கண்ணீர், வியர்வையினால் எதிர்காலத்துக்கு கொண்டு செல்லும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டதை போன்று எங்களினால் அந்த கௌரவமான பொறுப்பை எதிர்காலத்தில் உங்களிடம் ஒப்படைப்போம்.
කලාකරුවන් ලෙස, ලේඛකයන් ලෙස, ජනමාධ්‍යවේදීන් ලෙස, ශාස්ත්‍රඥයන් ලෙස වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපවිත්‍ර කරනු ලැබූ අපේ ජාතික ආත්මය පවිත්‍ර කරන්නට ඔබට ඇත්තේ අත්හැරිය නොහැකි වගකීම.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி எழுபத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் காலனித்துவத்திலிருந்து மீண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடும் உங்களிடம் ஒரு விடயத்தை உறுதியளிக்க வேண்டும்.
අපේගේ ආගමික නායකයින් වෙත සුවිශාල වගකීමක් පැවරී තිබෙනවා. එසේම මේ රටේ අනාගත පරපුර හදා වඩා ගන්නා සුවහසක් ආදරණීය මව්වරුන්, ආදරණීය පියවරුන් ලෙස ඔබටත් එහි ඇත්තේ සුවිශේෂී කාර්යභාරයක්.
உங்களால் எமக்கு வழங்கப்பட்ட நாட்டை எமக்கு வரலாற்றினால் வழங்கப்பட்ட நாடாக அன்றி நீங்கள் உலகளாவிய பிரஜையாக வாழ விரும்பும் பிரஜை என்ற அடிப்படையில் உங்களுக்கு மதிப்பளிக்கும் மேம்பட்ட கலாசாரத்துடன் மூடிய நாடு என்பதுடன் மனித நாகரிகம், இதுவரை அடைந்துள்ள அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் அறிவுசார் சாதனைகள் இலங்கை பிரஜைகள் என்ற அடிப்படையில் அனுபவிப்பதற்கான உரிமை உறுதிப்படுத்தப்படும் நாடாக அமையும் என்பதை உறுதியாக உங்கள் முன்னிலையில் குறிப்பிடுகின்றேன்.
ඒ වගේම හෙට දින මේ රට බාර ගැනීමට සූදානම් අද දින සිත් සතර හදාරන දුවා දරුවන් ලෙස ඔබට එහි අද්විතීය භූමිකාවක් තිබෙනවා. මේ රටට අසීමිත ලෙස ආදරය කළ මිනිසුන්ගේ ආත්ම පරිත්‍යාගයන් ලේ කඳුළු දහදිය මත මේ රට අනාගතය වෙත ගෙන යාමේ වගකීම ශක්තිය අප වෙත බාර වූ පරිද්දෙන් අප විසින් මේ ගෞරවනීය වගකීම මතු දිනයකදී ඔබට බාර කරනු ලබනවා.
நாம் இந்த மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை நழுவுவதற்கு எவ்வித தார்மீக உரிமையும் இல்லை. தாம் அவ்வாறு செய்யவில்லை என்பதற்கு எதிர்காலம் சாட்சி பகிரும்.
නමුත් දෙදහස් විසිපහේ පෙබරවාරි හතර වනදා යටත් විජිතකරණයෙන් නිදහස් වී වසර හැත්තෑහතකට පසුව ජාතික නිදහස් සමරන අද දින ඔබට මම එක දෙයක් සපත කර කිව යුතුව තිබෙනවා.
நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கும் அன்பான தாய்நாட்டை எம்மைவிட மிக அன்புடனும் ஆற்றலுடனும் உங்களால் எதிர்காலத்துக்கு கொண்டு செல்வீர்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.
ඔබට අප විසින් බාර දෙනු ලබන රට අපට ඉතිහාසය විසින් බාර දුන් රට නොව ඔබ විශ්වව්‍යාපී පුරවැසියෙක් ලෙස ජීවත් වීමට ආස කරන ඔබේ පුරවැසි අභිමානය ගරු කරන දියුණු සංස්කෘතික මනුස්සත්වය සහිත රටක් වන බවයි.
மனிதர்களாக இந்த பூமியில் பிறக்கும் எமக்கு கைவிட முடியாத பொறுப்பு இவ்வுலகத்தை உயர்ந்த மனிதநேயமிக்க மனிதனாக மாற்றுவதே. அவ்வாறு இந்த மனிதநேயத்தை அனைத்து மக்களுக்கும் சமமாக உள்வாங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். சுதந்திரத்துக்கான போராட்டங்கள் இவ்வாறு பரந்து இணைக்கப்பட்டுள்ளது.
එසේම මානව ශිෂ්ටාචාරය මේ වන විට අත්පත් කරගෙන ඇති විද්‍යාත්මක තාක්ෂණික සහ චින්තනමය ජයග්‍රහණය මේ ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයේ පුරවැසියෙකු ලෙස අත්විඳීමට ඔබට ඇති හිමිකම තහවුරු කරනු ලැබූ රටක් වන බවයි.
அதனால் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், ஒன்றாக நனவாக்குவோம். ஒருவேளை நாம் அனைவரும் இணைந்து பயணிக்கும் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் குறித்த நவீன உலகில் அழியாத முன் உதாரணமாக எமது தாய்நாடான இலங்கையை மாற்றியமைக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
මා ස්ථිරසාර ලෙස අද ඔබ ඉදිරියේ මෙසේ පවසන්නේ.
இந்த உலகில் செல்வந்த நாடாக மாற முடியாது.
ඉතිහාසය විසින් අපට පුරවන්නට දී ඇති මේ මහඟු අවස්ථාව මගහැර යාමට අපට කිසිදු යුක්ති සහගත අයිතියක් නොමැති වන නිසා සහ ක්‍රියාත්මකවාදය පිළිබඳව නූතන දේශපාලන ලෝකයේ නොමැකෙන ආදර්ශයක් බවට අපේ මාතෘ භූමිය මේ sri lanka රාජ්‍ය පත් කරන ගමනක් විය හැකි බවද මතක තබා ගන්න.
எனினும் நாம் முயற்சித்தால் உலகின் வளமான தேசிய உயிர்ப்பை தாங்கிக் கொண்டிருக்கும் சமத்துவ மற்றும் முன் உதாரணமிக்க நாடாக மாற முடியும்.
අපට නියත ලෙසම මේ ලෝකයේ ධනවත් රට බවට පත්විය නොහැකි. නමුත් අප උත්සාහ කළොත් අපට මේ ලෝකයේ පොහොසත්ම ජාතික ආත්මය දරාගත් සමානාත්මතාවය සහ නිදහසේ ආදර්ශය රාජ්‍ය බවට පත්විය හැකියි.
இலங்கை இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீஸ், சிவில் பாதுகாப்பு படையினர், தேசிய மாணவ படையணியினால் நடத்தப்பட்ட மரியாதை அணிவகுப்பு அதன் பின்னர் ஆரம்பமானது.
නාවික හමුදාධිපති වයිස් ඇඩ්මිරාල් කාංචන බානුගොඩ, ගුවන් හමුදාධිපති එයා මාර්ෂල් බන්දුල විජේසේකර ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන්ගේ උපරිම කාව්‍ය හෙළීම මත ඉතාමත් අභිමානවත් ලෙස සංවිධානය කරන ලද අංක හතෙන්
இம்முறை சுதந்திர தின நிகழ்வில் நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து இராணுவ வீரர்களே பங்கேற்றனர். கடந்த காலங்களில் இடம்பெற்ற நிகழ்வுகளை விட நாற்பது வீதம் குறைவு என பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
නාවික හමුදාධිපති වයිස් ඇඩ්මිරාල් කාංචන බානුගොඩ, ගුවන් හමුදාධිපති එයා මාර්ෂල් බන්දුල විජේසේකර ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීන්ගේ.
දැන් එක්වන්නේ එහි අභීත රණවිරුවන් තම ජීවිත පරදුවට තබමින් ජන ජීවිත ආරක්ෂා කරන්නට කැපවෙමින් උපන් මාතෘ භූමියට ණය නොවී ශ්‍රී ලාංකීය ජාති අභිමානය සුරක්ෂිත කරමින් නිර්භීත භාවයක් ලොව හමුවේ ප්‍රකට කොට රණක්ෂිතයට පත් රණවිරුවන් සිය උත්තමාචාරය පුද කරන අවස්ථාවයි මේ.
அத்துடன் இம்முறை சுதந்திர தின நிகழ்வில் ஆயுதமேந்திய வாகனங்களின் அணிவகுப்பு இடம்பெறவில்லை. கலாசார நிகழ்வுகள் பல இம்முறை சுதந்திர தின நிகழ்வை அலங்கரித்தன. நாட்டின் எழுபத்தேழாவது சுதந்திர தின நிகழ்வு tamil மொழியில் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது.
சிரணி நலங்கள் யாவும் நிறைவாழ்வனி லங்கா. ஞானம் புகழ் வள வயல் நதி மலை மலர் நறுஞ்சோலை கொள்ளங்கா.